1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 27ஆம் வசனம், ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பைத்தியமானவைகளை கர்த்தர் தெரிந்து கொண்டார். பைத்தியம் அப்படின்னா இங்கிலீஷில் ஃபூலிஷ், ஃபூலிஷ்னா முட்டாள்தனமாக நிறைவுள்ளவர்கள் ஆண்டவர் தெரிந்து கொண்டார் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி. அப்போஸ்தலருடைய புஸ்தகத்தில் ஒரு சம்பவத்தை படிக்கிறோம். படிக்கும் போதெல்லாம் நினைக்கும் போதெல்லாம் எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். அப்போஸ்தலர் 18வது அதிகாரம் 24ஆம் வசனம், அப்பொழுது அலெக்சாந்திரியா பட்டணத்தில் பிறந்தவனும் சாதுரியவானும் வேதாகமங்களில் வல்லவனுமான அப்பல்லோ என்னும் பெயர் கொண்ட ஒரு யூதன் எபேசு பட்டணத்துக்கு வந்தான். அவன் கர்த்தருடைய மார்க்கத்திலே உபதேசிக்கப்பட்டு யோவான் கொடுத்த ஸ்நானத்தை மாத்திரம் அறிந்தவனாய் இருந்து ஆவியில் அனல் உள்ளவனாய் கர்த்தருக்கு அடுத்தவைகளை திட்டமாய் போதகம் பண்ணி கொண்டு வந்தான். அவன் ஜெபாலயத்தில் தைரியமாய் பேசத் தொடங்கின போது ஆக்கிலாவும் பிரிஸ்கிலாவும் அவன் பேசுகிறதை கேட்டு அவனை சேர்த்து கொண்டு தேவனுடைய மார்க்கத்தை அதிக திட்டமாய் அவனுக்கு விவரித்து காண்பித்தார்கள். பின்பு அவன் அகாயா நாட்டிற்கு போக வேண்டும் என்று இருக்கையில் சீஷர்கள் அவனை ஏற்றுக்கொள்ளும்படி சகோதரர் அவர்களுக்கு எழுதினார்கள். இந்த அப்பல்லோ அவன் பட்டணத்தில், அலெக்சாந்திரியா பட்டணத்திலே பிறந்தவன். அலெக்சாந்திரியா பட்டணம் என்பது இன்றைக்கு இருக்கிற ஒரு நியூயார்க் மாதிரி அல்லது ஒரு லண்டன் மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பட்டணத்தில் பிறந்தவன். சாதுரியவான், ரொம்ப சாமர்த்தியசாலி, வேதாகமங்களில் வல்லவன், பழைய ஏற்பாடே கரைச்சி குடிச்சவன், யூத மார்க்கத்தை, யூத மதத்தினுடைய ஒரு அறிஞன். அப்படிப்பட்டவன் திட்டமாக போதவன், ஒரு பெரிய பேச்சாளன். அப்பல்லோ பேதுருவை விட பவுலை விட பெரிய பேச்சாளன். ஜெப ஆலயத்தில் அவனுக்கு பிரசங்கம் பண்றான். அவனுக்கு போய் ஆக்கிலாவும் பிரிஸ்கிலாவும் சுவிசேஷம் சொல்றாங்க. ஆக்கிலாவும் பிரிஸ்கிலாவும் யாரு? கூடார தொழிலாளர், பந்தல் போடுறவங்க, ஷாமியானா போடுறவங்க. பிரிஸ்கில்லா ஒரு பெண்ணு. அவங்கள பத்தி சொல்றதுக்கு வேற எதுவுமே இல்லை. Bible அவங்கள பத்தி என்ன சொல்லுதுன்னா, அவங்க ரோமாபுரியில இருந்தாங்க, கூடாரம் பண்ணுகிற தொழிலாளிகளா இருந்தார்கள். அவங்கள யூதர்களெல்லாம் ரோமாபுரியை விட்டு வெளியேற்றின போது அவர்களும் வேற வழி இல்லாமல் வெளியேறி ரோமாபுரியில் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு பெரிய தகுதி எதுவும் இல்லை. அவங்க வெளியேற்றப்பட்டார்கள். ஒரு ரோம குடியுரிமை இருந்தால் வெளியேற்றப்பட்டிருக்க முடியாது. பவுல் போல ஒரு ரோமர் கிடையாது. அவங்க வெளியேற்றப்பட்டு கூடாரம் செய்கிற தொழிலாளர், அவ்வளவுதான். அதுக்கு மேல அவங்கள பத்தி எந்த குறிப்பும் இல்லை. அவர்கள் தொழிலாளிகள். அவர்கள் தொழிலாளிகள். அந்த தொழிலாளியையும் தொழிலாளியினுடைய மனைவியும் மூலமாகத்தான் ஒரு பெரிய சாதுரியவான வேதாகமங்களில் வல்லவன திட்டமாய் போதகம் பண்ணக்கூடிய பேச்சாளனை கர்த்தர் சந்திக்கிறார். அவங்க போய் சுவிசேஷத்தை எடுத்து சொல்றாங்க. யோவான் ஸ்நானகன் போதனை வரைக்கும் தான் தெரியும், அதுக்கு மேல தெரியாது. வல்லவனுக்கு, சாதுரியவானுக்கு, பேச்சாளனுக்கு, போதகனுக்கு. ஆனா தொழிலாளிகளும் தொழிலாளியினுடைய மனைவியும் போய் சுவிசேஷத்தை சொல்றாங்க. அதிக திட்டமாய் அவனுக்கு விவரித்து காண்பித்தார்கள். அவன் திட்டமாய் போதகம் பண்ணுகிறவன், அவனுக்கு இவங்க அதிக திட்டமாய் விவரித்து காண்பித்தார்கள் என்று 26ஆம் வசனம் சொல்கிறது. பாத்தீங்களா? பைத்தியம் என்று சொல்லுவது ஞானம் அதிகம் இல்லாதவர்கள். இங்கிலீஷ்ல ஃபூலிஷ் அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது அவங்கள மற்றவங்க ஞானம் இல்லாதவர்களாகத்தான் பார்ப்பாங்க, ரொம்ப படிக்காதவங்க, வேற எதுவும் பெரிய ஐஃபை பீப்புள் கிடையாது. அப்படிப்பட்டவர்களை பயன்படுத்தி தான் அவ்வளோ பெரிய ஐஃபை நபர் அப்போலோவை கர்த்தர் ரட்சித்தார். அதனால ரொம்ப படிப்பு இல்லை, Bible காலேஜுக்கு போவது நல்லது. நாங்கள் Bible காலேஜை நடத்துகிறோம், Bible காலேஜுக்கு போகிறது நல்லது. ஆனால் Bible காலேஜுக்கு போய்தான் ஆகணும்னு கட்டாயம் இல்லை. வேதத்தை கற்றுக்கொள்ளணும். தேவ பிள்ளைகள் தேவ ஊழியர்களிடமிருந்து கண்டிப்பாக கற்றுக்கொள்ளணும், அதில் மாற்று கருத்து இல்லை. அந்த முறைசார் கல்வியை ஃபார்மலாக கற்றுக்கொள்ளணும்னு ஒன்றும் கட்டாயம் இல்லை. இந்தந்த புஸ்தகங்களை கண்டிப்பாக படிக்கணும்னு ஒன்றும் கட்டாயம் இல்லை, படித்தா நல்லது. அதனால் ஒரு சாதாரண Smith Wigglesworth, man of one புக்குன்னு வாங்க, Bible ஐ தவிர எந்த புஸ்தகத்தையும் அவர் படிக்க மாட்டாராம். ஸ்மித் விகில்ஸ்வர்த் விசுவாச அப்போஸ்தலன் என்ற ஒரு சரித்திரத்தில் அழைக்கப்படுகிறார். 9 இறந்தவர்களை உயிரோடு எழுப்பியிருக்கிறார். பெரிய அற்புதங்களை ஆண்டவருக்காக செய்திருக்கிறார். அவர் ஒரே ஒரு புஸ்தகத்தை படித்தவர் தான். வேற புஸ்தகத்தை படிக்கிற அளவுக்கு அவருக்கு பெரிய வாசகரோ பெரிய படிப்பாளியோ கிடையாது. அதனால அப்படிப்பட்டவர்களை ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். அதனால உங்களை குறித்து நீங்கள் தாழ்வாக எண்ண வேண்டாம். உங்களுக்கு படிப்போ புஸ்தக அறிவோ அல்லது தொழில்நுட்ப அறிவோ அல்லது வேத அறிவோ குறைவாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை நிச்சயமாக தெரிந்து கொள்கிறார், நிச்சயமாக உங்களை பயன்படுத்துவார். ஆமென்.